நமஸ்காரம். கண்ணன் பகவத்கீதையில் பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தாறாவது ஸ்லோகம், எல்லாரும் அறிந்த ஸ்லோகம். அதை கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுசஹா. முன்வரி பின்வரி ரெண்டு வரிகளிலேயும் சர்வ சர்வன்னு வருகிறது, அனைத்து என்று பொருள். முன்வரியில் சொல்லும்போது சர்வ தர்மான் பரித்யஜ்ய, எல்லா தர்மங்களையும் விட்டுவிடு, அனைத்து தர்மத்தையும் விடு. மாமேகம் சரணம் பிரஜ, என் ஒருத்தனையே பற்றுன்னு சொல்லுகிறார். எல்லா தர்மங்களை விடுன்னா விட்டுவிட முடியுமா? அது அவருக்கு தான் பிடித்தமாக இருக்குமா? தர்மத்தை செய்யின்னு கண்ணன் சொல்ல வேண்டுமா, விட்டுவிடுன்னு சொல்லுவாரா? அவரே தன்னை பற்றி பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்கிருத்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, தர்மத்தை ஸ்தாபிப்பதன் பொருட்டு நன்கு ஸ்தாபிப்பதற்காக நான் யுகந்தோறும் பிறக்கிறேன் என்றும் சொல்லுகிறார். ஒருபுறம் நாலாவது அத்தியாயத்தில் தர்மத்தை ஸ்தாபிப்பேன்னு சொல்லி பதினெட்டாவது அத்தியாயத்தில் தர்மங்களை விட்டுவிடுனால், அதுவும் தர்மத்தை ஒன்னு ரெண்டு நாலு தர்மத்தைன்னு சொல்லவில்லை, சர்வ தர்மான், எல்லா தர்மங்களையும் விட்டுவிடு என்கிறார். அது என்ன பொருள்? அப்படி சொல்லுவாரா? எந்த தர்மத்தையுமே விட்டுவிட முடியாது. உண்மை பேசு, இது தர்மம். தர்மத்தை விட்டுவிடுன்னா அதை விட்டா விட முடியும்? பொய்யா பேச முடியும்? ஆனால் எல்லாவற்றையும் விடுன்னு சொல்லியிருந்தாலும் அங்கு நேரே விடுன்னு பொருள் அல்ல. தர்மங்களை எல்லாம் செய்துதான் ஆக வேண்டும். அதர்மத்தை செய்தால் அவருக்கே பிடிக்காது, அதர்மத்துக்கு தண்டனையும் கொடுப்பார். பின் எப்படி தர்மத்தை விட முடியும்? சத்தியம் வத தர்மஞ்சர சுவாத்தியாயான்மா பிரமதா என்று உபனிஷத்தை சொல்லுகிறது. சத்தியத்தையே பேசு, தர்மத்தின் வழி நட. அதனாலே இவர் அனைத்து தர்மங்களையும்னு சொல்லியிருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டு விடுங்கிற பொருளில் சொல்லவில்லை. எல்லா தர்மத்தையும் செய்ய வேண்டும் அர்ஜுனா, ஆனால் மொத்தமாக ஒன்றை விடுவிடு விட்டுவிடு. தர்மத்தை செய், ஆனா தியாகம் பண்ண வேண்டும், ஒரு எண்ணத்தை விட்டுவிட வேண்டும். இந்த தர்மங்கள் தான் எனக்கு முக்தி பெற்றுக் கொடுக்கும், அவை செய்யாது, நான் தான் உனக்கு முக்தி தருவேன். ஆனால் தர்மத்தை செய், அந்த தர்மங்களுக்கு பலத்தை எதிர்பார்க்காதே, இந்த தர்மங்கள் தான் முக்தி தரும் என்றும் நினைக்காதே.
உபாய புத்தி தியாகம்னு கூட சொல்லுவார்கள். இதுவே உபாயம், இதுதான் நமக்கு பெற்றுக் கொடுக்கும், அந்த எண்ணத்தை விட்டுவிடு. ஆனால் அந்த இடத்துல சர்வன்னு எல்லா தர்மங்களையும் சொல்லியிருந்தாலும் விடுவதில் நோக்கம் இல்லை. தர்மங்களை செய்தாக வேண்டும், ஆனால் விடுவது இவைதான் பெற்றுக் கொடுக்குங்கிற புத்தி இல்லை, கண்ணன் தான் கொடுப்பார். இது முன்வரிக்கு பொருள், அப்படித்தான் பொருள் கொள்ள வேண்டும். அடுத்த வரி, அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, எல்லா பாபங்களில் நின்னும் விடுவிக்கிறேன்னு சொன்னார். உண்மையிலேயே எல்லா பாபத்தையும் நாம் சரணம்னு சொன்னவுடன் அழித்து விட்டார், எல்லா பாபங்களும் தொலைந்தனான்னு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த நிமிஷம் இந்த உடலை விட்டு விட்டு நாம் மோட்சத்துக்கு கிளம்பி விடுவோம். ஏழு வயசுக்கு ஒருத்தர் சரணாகதி பண்ணாலும் உடனே முக்தி, முப்பதுக்கு பண்ணாலும் உடனே முக்தி, எழுபதுக்கு பண்ணாலும் உடனே முக்தி. யார் விரும்புவார்கள்? அவரவர் இந்த பிறவி முடிந்த பிற்பாடு முக்தி என்றால் ஏற்றுக்கொள்வார்கள். அடுத்த பிறவி வேண்டாம், சரி. ஒருத்தர் சரணம்னு முப்பது வயதுக்கு வந்தால் அவருக்கு நன்ற புரிதல் இருக்கிறது, ஞானம் இருக்கிறதுன்னு பொருள். அவர் கேட்டதற்காக எல்லா பாபங்களையும் தொலைத்து விட்டால் உடனே மோட்சம் போக வேண்டும். பாபம் இருந்தால்தான், மிச்சம் இருந்தால்தான் சம்சாரத்தில் வாழ முடியும். அது தொலைந்து விட்டால் உடனே கிளம்பி விடுவோம். அதனால் சர்வ பாபேபியா, உன்னை எல்லா பாபங்களில் நின்னும் விடுவிக்கிறேன்னால் எல்லாம்னா எல்லாம்னு பொருள் இல்லை. பொருள் கொண்டால் அப்ப உடனடியாக கிளம்ப வேண்டும். அப்படி பொருள் கொள்ளாமல் அடுத்த பிறவி எனக்கு கிடைப்பதற்கு எந்தெந்த பாவங்கள் காரணமாக இருக்குமோ அதெல்லாவற்றையும் தொலைத்து விடுகிறேன். இந்த பிறவி எடுத்ததற்கு காரணமாக இருக்கிற கர்மங்களை தொலைக்க மாட்டார். அதனால் இந்த பிறவி இருக்க வேண்டிய நாள் வரை அந்த கர்மங்கள் பலன் கொடுத்து கொண்டிருக்கும், கடைசி நாள் வரை இருந்து விடுவோம். அதுதானே நமக்கும் எதிர்பார்ப்பு. நாமும் உடனே மோட்சம் பெற வேண்டும்னு சரணாகதி பண்ணவில்லையே. அதனால்தான் சர்வ பாபேபியா என்று சொன்னால் எப்படியும் சஞ்சித கர்மங்களை எல்லாம் தொலைத்து விடுகிறேன் முன்னால் செய்தவை, அதற்கப்புறம் வரப்போகிற கர்மங்களையும் தொலைக்கிறேன், அடுத்த பிறவிக்கு காரணமானதையும் தொலைக்கிறேன். ஆனா இந்த பிறவிக்கு காரணமானதை தவிர அங்கேயும் மாற்று இருக்கிறது பாருங்கள். முதல் வரியில சொல்லும் போதும் அர்த்தத்தை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வரியிலையும் மொத்த பாபங்களும் போகும் நினைக்க வேண்டாம். இந்த பிறவியை தொடங்கின பாபங்கள் இருக்கும், இருந்தால்தான் இந்த பிறவியின் கடைசி வரைக்கும் நாம் வாழ்வோம். ஆனா ஆழ்வார்களுக்கு அதுவும் வேண்டாம், உடனே மோட்சம் கொடு என்று கேட்டிருக்கிறார்கள். அப்படியும் கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த ஸ்லோகத்தில் அதனுடைய பொருளை சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறினேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.